இதை எல்லாரும் எதிர்த்தாங்க. முஸ்லிம்கள்ல சில பேர் கூட அதை ஆதரிக்கிறாங்களே, அது ஏன்னு கேட்கிறாரு. முஸ்லிம்களுக்கு மத்தியில உள்ள அந்த முரண்பாட்டையும் குழப்பத்தையும் அவங்க கேட்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சதாம் ஹுசேனை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆளுகையில் இருந்த ஈராக்கை அமெரிக்கா ஆக்கிரமித்ததை நம்ம தப்புன்னு சொல்றோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அமெரிக்கா பண்ண அட்டூழியத்துக்கும் அராஜகத்திற்கும் கணக்கே கிடையாது, அது தனி விஷயம். அதே நேரத்தில் வந்து சதாம் ஹுசேனை வந்து நம்ம ஒரு மாமனிதர் என்றோ ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளர் என்றோ சொன்னால் அது தவறுங்க. அதை விட அமெரிக்கா அதிகமா செஞ்சிருக்கு. கம்பேர் பண்ண அமெரிக்காவோட ஒப்பிட்டால் சதாம் பரவாயில்லைன்னு சொல்லலாமே தவிர சதாம் வந்து அந்த நாட்டு மக்களுக்கு முழுக்க முழுக்க நல்லது செஞ்சார்னு சொல்ல முடியுமானா முடியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் சதாம் ஹுசேன் செஞ்ச தப்பா இருந்தாலும் சரி, நான் செஞ்ச தப்பா இருந்தாலும், நீங்க செஞ்ச தப்பா இருந்தாலும் முறையாக விசாரித்து தண்டிக்கப்பட வேண்டும். இப்ப நடக்கிறது முறையான விசாரணை. நம்ம எதுக்கு நம்மளும் மறுக்கிறோம். சதாம் ஹுசேனுக்கு மரண தண்டனை அளித்ததை எதிர்த்து நாங்கள் கூட போராட்டங்கள்லாம் செஞ்சிருக்கிறோம். எந்த அடிப்படையில் செய்யறோம்? சதாம் ஹுசேன் உத்தம புத்திரன் என்று நாங்க செய்யல. எதுக்கு செய்யறோம்னு கேட்டா, ஈராக்கில் இருக்கிறது ஈராக் மக்களுடைய அரசாங்கம் இல்லை. அங்க உள்ள நீதிமன்றம் ஈராக் மக்களால் உருவாக்கப்பட்ட நீதிமன்றம் இல்லை. அமெரிக்காவுடைய கைப்பாவை. அமெரிக்கா இந்த தீர்ப்பு தான் சொல்லணும் என்று எழுதி கொடுத்து அதை வாசிச்சு ஒரு நீதிமன்றம். விசாரணை நடைபெறல, வழக்கறிஞர் வைக்க முடியல, அவருடைய வழக்கறிஞர்கள்லாம் சுட்டு சுட்டு கொல்றாங்க, ஒவ்வொரு வழக்கறிஞரா சுட்டுக் கொல்லப்படுறாங்க. நீதிபதி தீர்ப்பை எழுதி இதைத்தான் வாசிக்கணும்னு கேட்கிறாங்க, அவர் மறுக்கிறாரு, அவரை கொண்டு போடுறாங்க. ரெண்டாவது நீதிபதியை போடுறாங்க, அவர் மறுக்கிறாரு. மூணாவது ஒரு ஆளை போட்டு இந்த தீர்ப்பு தான் தரணும்னு சொல்லி எழுதி கொடுத்து செஞ்சதுனால எந்த ஒரு குற்றவாளியும் சட்டத்தின்படியும் சரியான விசாரணையின்படியும் தண்டிக்கப்படணும். அமெரிக்கா வந்து ஈராக்ல தண்டிக்கிறதுக்கு ரைட்டு இல்ல, அதுக்கு தான் நம்ம கண்டிக்கணுமே தவிர சதாம் ஹுசேன் ரொம்ப ஒரு நல்ல அப்பலுக்கு இல்லாத ஒரு ஆளுங்கிற அடிப்படையில் நம்முடைய கண்டனம் இருக்கக்கூடாது. அந்த மக்கள் ஒரு நாட்டில் உள்ளவன் செஞ்ச அநியாயத்தை வெளியில உள்ளவன் தீர்மானிக்கிறதை விட அந்த நாட்டு குடிமக்களுக்கு தான் நல்லா தெரியும். நம்ம வெளியே உட்கார்ந்துகிட்டு பேசுறோம், ஈராக்கில் உள்ள மக்கள் பாதிக்கப்பட்டவன் ஆர்ப்பாட்டம் பண்றான், எங்களுக்கு அநியாயம் பண்ணிருக்கிறோம் அதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். அதனால பாதிக்கப்பட்ட யார் அநியாயம் செஞ்சாலும் அநியாயக்காரர்கள் அநியாயக்காரர்கள் தான். ஆனா அமெரிக்காவுடைய அடாவடித்தனத்தை நம்ம கண்டிக்கிறோம். இதுதான் அதுல உள்ள வேறுபாடு.
நான் மன்னார்குடிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் துர்கா. மதம் மாறினாதான் ஒரு இந்துக்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க உங்களோட Islam முறைப்படி நாங்கள் மதம் மாறணும்னு நீங்கள் கேட்குறீங்க. அது ஏன் அது மாதிரி கேட்குறீங்க?
இது ஒரு நல்ல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நம்ம என்னதான் மத நல்லிணக்கம் என்று பேசிக்கொண்டாலும் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மத்தியில கல்யாணம் நடக்கிறது இல்லை. அப்ப நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கிற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணாலும் பொண்ணு கல்யாணம் பண்ணாலும் நீங்க மதம் மாறினா தான் பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்றீங்களே, அது ஏன் அப்படின்னு கேட்கிறாங்க.
இதுல குடும்பத்துல கல்யாணம் பண்ணுவது என்பது ரெண்டு பேரும் காலாகாலத்துக்கும் சந்தோஷமா இருப்பதற்கு தான் கல்யாணம் பண்றோம். அவங்களுக்கு இடையில எதிர்காலத்துல பிரச்சனைகள் வந்துடக்கூடாது, மகிழ்ச்சியாக அவங்க வாழணும், அதுக்கு தான் கல்யாணம். இந்த மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இரண்டு பேரும் இருவேறு மதங்களை சேர்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு மத்தியில நிறைய சட்ட சிக்கல்களும் குழப்பங்களும் எதிர்காலத்தில் ஏற்படும். அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறது? இவர் ஒரு பேரை சொல்லுவார். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், ஒண்ணுமே தெரியாது. இந்த கல்யாணம் பண்ண ஆரம்பத்துல அவங்க செய்யற தப்பு பூரா அவங்களுக்கு நல்லதா தெரியும், இவ செய்யற தப்புலாம் அவங்களுக்கு நல்லதா தெரியும். இது எப்ப கொஞ்ச நாளைக்கு ஒரு 6 மாசத்து வரைக்கும் வண்டி ஓடும். அதுக்கப்புறம் யதார்த்தம் புரிய ஆரம்பிச்ச உடனே எல்லாமே என்ன செய்யும், வேறுபாடு வேறுபாடாவே தெரியும். அப்ப அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறது, அதுல சண்டை வரும். குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுக்கிறது, பள்ளிவாசலுக்கு அனுப்புறதா கோவிலுக்கு அனுப்புறதா? இல்ல நான் பள்ளிக்கு தான் அனுப்புவேன், நான் கோவிலுக்கு தான் அனுப்புவேன். இதை காரணம் காட்டி நாளைக்கு பிரிஞ்சுக்கிடுவாங்க. இதனால என்ன அவங்களுக்குள்ள குழப்பங்கள் ஏற்படும். அது மட்டும் குழப்பம் ஏற்படாது. அப்ப வழிபாட்டு முறையில இவங்க ஒண்ணு வழிபடுவாங்க, அவங்க ஒண்ணு வழிபடுவாங்க, இதெல்லாம் செய்யக்கூடாது. ஆரம்பத்தில் சொல்ல மாட்டாங்க இதெல்லாம். அந்த முதல் 6 மாதங்கள்ல எதுவுமே தெரியாது, எல்லா தப்பும் தப்பா தெரியாது, எல்லா நல்லதும் நல்லதா தெரியாது. அது ஒரு தனி ஒரு உலகம் வைங்களேன். அந்த காலகட்டம் அந்த பருவம் கடந்த பிறகு ஆளு யதார்த்தம் புரிய ஆரம்பிச்சிடும். இது நடக்கிறது. அதே மாதிரி சொத்துரிமை, வாரிசுரிமை இதுகெல்லாம் இருக்கிறது, சட்டத்தில் இருக்கிறது, இஸ்லாமிய சட்டத்திலும் இருக்கிறது, இந்தியாவுடைய சட்டத்திலும் இருக்கிறது. ஒரு மதத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்னொரு மதத்தை சேர்ந்தவர்கள் வாரிசாக முடியாது அப்படின்னு சட்டம் இருக்கு. Islam த்திலும் இருக்கிறது. இந்தியாவுடைய சட்டத்திலையும் சொத்துரிமை சட்டத்திலையும் மதம் மாறி இருந்தார்களே ஆனால் இவர் தேர்ந்து அவருக்கு கிடைக்காது, அவர் தேர்ந்து இவருக்கு கிடைக்காது. இப்ப தகப்பனாரு இந்துவா இருக்கிறாரு, மகன் முஸ்லீமா மாறிட்டாரு, தகப்பனார் சொத்துல மகனுக்கு பங்கு வராது. நீ மகனா இருந்தா கூட மதம் வேற, அதனால கிடைக்காதுன்னு சட்டம் இருக்கிறது. இப்ப இந்த கணவன் மனைவிக்கு மத்தியில யாராவது ஒரு ஆள் இறந்துட்டாங்கன்னு சொன்னா இவங்க சொத்து அவங்களுக்கு கிடைக்காது, அவங்க சொத்து இவங்களுக்கு கிடைக்காது. அந்த மாதிரி உள்ள காலமெல்லாம் உழைச்சு சந்தோஷமா இருந்து அந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுவதற்கும் வழி இருக்கிறது. இன்னைக்கு நம்ம ரெண்டும் சரிந்து ஒத்துக்கொண்டோமையானால் எதிர்காலத்தில் அவர்களுக்கு மத்தியில சங்கடங்களும் சண்டைகளும் குழப்பங்களும் ஏற்படும். ஒரு கொள்கை இல்லைன்னா கடவுள் கொள்கை என்பது Islam த்திற்கும் மற்ற மதத்திற்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. Islam சொல்லுது ஒரு கடவுள் தான் சொல்லி, மற்ற மதங்கள் அந்த ஒரு கடவுள் தான் என்பதில் அவ்வளவு உறுதியாக மேலோட்டமா சொல்றாங்க. மேலோட்டமா சொன்னாலும் உறுதியா கிடையாது. பல கடவுளை வணங்கி கொண்டுதான் ஒரு கடவுள்னு சொல்றாங்க. அதுல ஒரு பெரிய வேறுபாடு இருக்கும் பொழுது அந்த அதுலயே சண்டை வர ஆரம்பிச்சிடும்.
அதுலயே பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் அந்த புள்ளைய வச்சுக்கிட்டே மையமா வைத்துக் கொண்டு அவங்களுக்குள்ள விவகாரங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இதை தீர்த்து வைக்கவும் இயலாது. ஒரு ஜமாத்தாகவோ ஒரு சமுதாய அமைப்பாகவோ இருந்தா கூப்பிட்டு விசாரிக்கவாச்சும் செய்யலாம். இவன் ஒரு சமுதாயம், அவங்க ஒரு சமுதாயம் தான், பேச்சுவார்த்தை நடத்தியா தீர்க்க முடியுமா? தீர்க்க முடியாது. எல்லாரும் முஸ்லீமா இருந்தாங்கன்னு வைங்களேன், ரெண்டு பேரும் கூப்பிட்டு வச்சு இப்படி நடந்துட்டான்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் இந்துவா இருந்தாங்கன்னு வைங்களேன், நீங்களும் கூப்பிட்டு வச்சு ஒரு பஞ்சாயத்து பண்ணலாம். அவங்க ஒன்னாவும் நான் இவங்க ஒன்னாவும் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுடைய பிரச்சனை யார் தீர்த்து வைப்பார்? யார் சொன்னா அவங்க கேட்பாங்க? அதுவும் நடக்காது. அதனால Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, கொள்கையில் மாறுபாடு இருந்தால் திருமண உறவு வேண்டாம். கொள்கையில வேறுபாடு இருக்கக்கூடியவர்கள் திருமணம் செய்தால் அந்த வாழ்க்கை நல்லா இருக்காது என்பதற்காக வேண்டி Islam இந்த அறிவு மேலோட்டமா பார்த்தா நல்லிணக்கமா தெரியும். ஆழமா நுழைஞ்சு பார்த்தோம்னு சொன்னா இல்லற வாழ்க்கையுடைய அர்த்தமே அர்த்தம் இல்லாம போயிடும். இப்படி கூட நீங்க எடுங்கள, உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். Islam த்தை விட்டுருவோம். கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் அவருடைய மகளை ஒரு கோயில்ல பூசாரியா இருக்கிற கல்யாணம் பண்ணி கொடுப்பாரா? கடவுளே அவர் இந்து தான், இந்துக்கு பிறந்தவர் தான். அவர் கொள்கை என்ன? கடவுளே இல்லை. அவருடைய மகளை கடவுளுக்கு பூஜை செய்யறார, அவருக்கு போய் பொண்ணு கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாரு. ஏன்? நான் கடவுள் இல்லைன்னு இருக்கிறேன், நீ கடவுளுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கிற, உன் வீட்டுல கொண்டாந்து ஏமோல விட்டா சண்டை போடுறதுக்கா அப்படின்னு கேட்பாரா இல்லையா? அதை பார்க்கிறோம். அவ்வளவு வேணாம். ஒரு மதத்துக்குள்ளேயே பல சாதி இருக்குத, அதுலயே நம்ம பிரச்சனை வரும்னு யோசிக்கிறோமே. இது மதமே வேற, கொள்கை வேற, கோட்பாடு வேற, வழிபாடு வேற, தொழுகை முறை வேற, எல்லாமே வேற வேறவே போயிடுது. ஆனால் ஒரே மாதிரி சிவனு, ஒரே விஷ்ணு, முருகன், விநாயகர், இப்படி ஒரு கடவுளையே எல்லாருமே போற்றக்கூடிய மதத்துல கூட ஒரு சாதி இன்னொரு சாதிக்கு கொடுப்பாங்களா? அவங்க என்ன செய்யறாங்க? அது எப்படி? ஆனா சாதியை மாற்ற இயலாது. ஒரு செட்டியார் வந்து முதலியாரா மாற முடியுமா? முடியவே முடியாது. செட்டியார் செட்டியார் தான் காலமெல்லாம், முதலியாருங்கிறது முதலியார் தான். மதம் என்பது மாறக்கூடியது. மதம் என்பது வந்து பிறவியில வர்றது கிடையாது. கட்சி மாதிரி நீங்க திமுக இருக்கிறீங்க நினைச்சு அண்ணா திமுக மாறிக்கலாம், அண்ணா திமுக இருக்கிறீங்க திமுக மாறிக்கலாம். அந்த கொள்கை பிடிச்ச அதுல போய் சேர்ந்துக்கலாம், இந்த கொள்கை பிடிச்சா இதுல வந்து சேர்ந்துக்கலாம். அப்ப Islam என்பது வந்து பிறவியிலே வருமே சாதி, அப்படிப்பட்ட சித்தாந்தம் இல்லை. முஸ்லீமுக்கு பிறந்தவனே முஸ்லீமா இல்லாம இருப்பான். முஸ்லீமுக்கு பிறந்திருப்பான், அவன் யாரும் இல்ல முஸ்லீம் இல்லாம இருப்பாங்க. அல்லாஹ்வை நம்பலன்றீங்க, அவன் பேர் அப்துல் காதரா இருந்தாலும் முஸ்லீம் கிடையாது. இறைவனை நம்பினா தான் அவன் முஸ்லீம். நபிகள் நாயகத்தை தலைவன் ஏத்துக்கிட்டா தான் அவன் முஸ்லீமா இருப்பான். மறுமை வாழ்க்கை இருக்குன்னு நம்பினா தான் முஸ்லீமா இருப்பான். பேருக்கு முஸ்லீமா இருந்து அவன் கடவுளை இல்லைன்னு பேசிட்டான்னு வைங்க, அவனை வந்து முஸ்லீம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து இப்ப இந்து மதத்துல அந்த கொஞ்சம் சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்கிறீங்க. பெரியார கூட இந்துன்றீங்க. பட்டியலில் கூட யாரு? கருணாநிதி இந்து தான் லிஸ்ட் பிரகாரம். பெரியார் ஈவெரா பெரியார் கூட யாரு? இந்து தான். வீரமணி யாரு? அவர் கடவுளை இல்லைம்பாரு. கணக்குல அவர் யாரு?
இந்து தானே. யாரு இந்துவுக்கு வந்து நம்ம நாட்டுல வந்து நெகட்டிவ் விளக்கம் தான் கொடுக்கப்படுது, பாசிட்டிவ் விளக்கம் கிடையாது. நெகட்டிவ் விளக்கம் என்ன? யார் முஸ்லீம் இல்லையோ, யார் கிறிஸ்தவர் இல்லையோ, யார் சீக்கியர் இல்லையோ, யார் புத்தர் இல்லை, அவர்லாம் இந்து. அப்படின்னா கடவுள் இல்லைன்னா அவர் இந்து தான். அப்ப கடவுளே இல்லைன்னு கூட அவர் சொல்லிக் கொள்வாரு. அவர் யாரா இருப்பாரு? இந்துவா இருப்பாரு இருக்கா இல்லையா? அப்படிங்கறத Islam ஒத்துக்கிற மாட்டேங்குது. நீ கடவுள் இல்லைன்னா ஏத்துக்கிறாட்டி எப்படி Islam த்துல இருக்க முடியும்? ஒரு கடவுள் ஒத்துக்கிட்டு தான் நீங்க இருக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அப்ப நம்ம என்ன பாக்குறோம்னு கேட்டா, ஒரு கொள்கை அடிப்படையில பெரிய வேறுபாடு இருந்தா